Welcome to Athees palace. வெளியில் பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது வெயில. அதால் தான் வெயில் அரிச்சாலே வெளியில் தான் உடுப்பு காய போடுறது. அப்போ துவைச்ச உடுப்பை கொண்டே காய போடுவோம்ன்ட்டு எடுத்து நான். ஆனால் என்னடா கேமராவை உள்ளுக்கு வச்சுட்டு போயிட்டேன். வேணுமென்று செய்யல, அது தண்டை பாட்டில் அந்த கதவில் மறைஞ்சிட்டுது. நான் தெரியுமெண்டு கிளாஸ் தானேண்டு வச்சுட்டு போனேன், அது நேருக்கு மறைஞ்சிட்டுது. அது ஓகே, பிரச்சனை இல்லை. உடுப்பு காய போட்டுட்டு நாங்கள் Vadakam செய்கிறத தொடருவோம். இப்போ நேரத்தை பாருங்க, பதினோரு மணி ஆகிட்டுது. உடுப்பெல்லாம் காய போட்டுட்டேன். இதில் பாருங்க, ஒரு கிளாஸ் பாட்டிலில் இல்லாட்டி ஒரு வாசில் தேசிக்காய் முட்டை நல்ல நார்மல் தண்ணியை நிரப்பி போட்டு அதுக்கு தேசிக்காய் நல்ல ஃப்ரெஷ்ஷான தேசிக்காயை போட்டு வைக்கிறது. இந்த தேசிக்காய் வந்து இந்த வீட்டில் இருக்கிற பேட் எனர்ஜி மற்றது நெகட்டிவான எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை உறிஞ்சி தான் எடுத்துக்கொள்ளும். அதுக்காகத்தான் இப்படி போட்டு வைக்கிறது. இப்போ வீட்டில் அந்த கண்ணூறுகள் இருக்கும், சில நேரம் அடிக்கடி உடம்பு சுகம் இல்லாமல் இருக்கும். அப்படியான நேரம் இப்படி நெடுக இதை இப்படியே நெடுக போட்டு வைக்கணும். ஒரு கிழமையில் ஒரு நாளைக்கு அதை எடுத்து மாற்ற வேணும். இல்லை தேசிக்காய் கொஞ்சம் அழுகிற மாதிரி இருந்தால் உடனே மாற்றி உப்பு போட்டு கழுவிட்டு திருப்பி புது தண்ணி எடுத்து அதை போட்டு வைக்க வேணும். இந்த தேசிக்காய் தாண்டு போயிருந்ததுண்டா தண்ணிக்குள்ளே அது கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஏதோ நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்ட்டு எடுத்துக்கொள்கிறது. இதெல்லாம் ஒரு ஒரு சுமார் நம்பிக்கை. ஆனால் தேசிக்காயில் நிறைய விஷயம் இருக்குது. அதால் விரும்பினா நீங்களும் இப்படி வீட்டுக்குள்ளே செய்யலாம். காசா பணமா வீட்டுக்கு நல்லதுண்டு நினைக்கல இப்படியான விஷயங்கள் செய்கிறதுல தப்பே இல்லை.
இங்கே பாருங்க, இந்த மணி பிளான்ட் எப்படி வளருதுண்டு. இது வளர்ந்து பெருசாக வந்துட்டுதாண்டு அது கட் பண்ணி இதில் தண்ணி போட்டு வச்சேன். அது இப்போ எந்த அளவாக வந்துட்டுது, வெறும் தண்ணிக்கே இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ Vadakam செய்ய தொடங்குவோம்.
இது வந்து வேப்பம்பூ Vadakam செய்கிறதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், வேப்பம்பூ இது வந்து ஃப்ரெஷ்ஷாக ஊரில் சொல்லி வச்செடுத்த, வீட்டில் சொல்லி வச்செடுத்த வேப்பம்பூ. எந்த ஊத்தையும் இல்லை, அதோட எந்த கலப்படமும் இல்லாத தூய பூ. இது லாஸ்ட் இயர் எடுத்துகிட்டு வந்தது. இந்த வருஷம்தான் Vadakam செய்கிறேன். நான் ரசம் அதுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். நான் இதுக்கு வந்து உளுந்து மட்டும்தான் போடுறது. உளுந்து இப்போ டூ ஹவர்ஸாக ஊற போட்டிருக்கிறேன். இந்த உளுந்துக்கு இந்த இது வந்து நான் இந்த கப்பால் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த கப்பால் ஒரு கப் உளுந்து எடுத்து ஊற போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இது வந்து இந்த இதே கப்பால் நாலு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் செய்யக்குள்ள நாங்கள் பார்த்து கூட்டி குறைக்கலாம். மற்ற இது வந்து இதுக்கு செத்தல் மிளகாய் உங்களோட விருப்பம். நான் கொஞ்சம் உரைப்பு குறைவாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன்.
இது வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சம், மஞ்சள் கொஞ்சம், உப்பு, மற்றது கொஞ்சம் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் இவ்வளவு தான் இதுக்கு தேவை. நான் இதை அரைச்சிட்டு வந்து குழைக்கேக்க காட்டுறேன். இப்போ பாருங்க, உளுந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் மிளகாயோட சேர்த்து. இனி வந்து இதுக்குள்ள நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேப்பம்பூவை போடுவோம். இதில் என்னென்னு சொன்னால் வேப்பம்பூ வடகமண்டா வேப்பம்பூ தான் கூடுதலாக இருக்கணும், உளுந்து கூட இருக்கக்கூடாது. அதால் எவ்வளோத்துக்கு மேக்சிமம் நாங்கள் வேப்பம்பூவை கூட போட்டு உளுந்தை குறைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு உடம்புக்கு நல்லது தானே. இப்போ நான் வந்து இதுக்கு அளவான இங்கே பாருங்க, இதுக்கு அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக வேப்பம்பூவை போட்டு குழைக்கிறேன். வடை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட ஓகே. உளுந்து வந்து நல்லா அரைப்பட்டு இருக்க வேணும். அப்போ தான் உருட்டை சரியாக வரும். இங்கே பாருங்க, தனி வேப்பம் பூவாகவே வந்து கொண்டு இருக்குது. இன்னும் போடலாம். நான் ஒரு கப்புக்கு நாலு கப் அளவு எடுத்தேன் நான். ஆனால் ஒரே அடியாக போடாமல் அப்புறம் உளுந்து இல்லாமல் போயிடுமல்லோ. மா அது கலந் மா ஏதும் கலந்தால் பெரிய டேஸ்ட் வராது. அப்படி கலக்கக்கூடாது. அதால் இங்கே பாருங்க, உருண்டை பிடிக்க சரியாக வர வேணும். வருதல்லோ. இன்னும் அப்போ இந்த மிச்சம் பூவையும் போடலாம். அப்போ ஒரு கப்புக்கு நாலு கப் சரியாக வருது. போட்டுட்டு இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற உப்பு, பெருஞ்சீரகம், மஞ்சள் எல்லாம் போடுவோம். இதையும் நல்லா பிரட்டி குழைப்போம். இப்போ லாஸ்ட்டாக பெருங்காயமும் கொஞ்சம் போட்டு, கிணக்கையில் கொஞ்சமாக போட்டு குழைப்போம். நல்லா குழைச்சிட்டு இங்கே பாருங்க, உருண்டை பிடிக்க சரியாக வருதாண்டு வேறு பார்க்கணும். இப்படி Vadakam மாதிரி தட்டுறதுக்கு இங்கே பாருங்க சூப்பராக வருது. அப்படி வரையில்லைன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து குழையுங்கோ, வேறு எதுவும் சேர்க்காதீங்க. கொஞ்சம் பாருங்க, இப்போ சூப்பராக வந்துட்டு. சரி, நாங்கள் வெளியில் கொண்டே வச்சு தட்டி எடுப்போம் வடகத்தை.
Vadakam தட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இனி தட்ட போகிறேன்.
மற்றது இங்கே பாருங்க, மிச்சம் மிச்ச இது கா காய வச்சிருக்கிறேன். இதை நீ பார்ப்போம். இடையில ஏழுமண்டா செய்வோம், இல்லாட்டி வச்சிருக்கலாம், அடுத்த வருஷமும் செய்யலாம், பழுதாகாது.
தட்டைக்குள்ள எப்பவும் இப்படி உருண்டை எடுத்து உருண்டையாக பிடிச்சிட்டு தண்ணியில் தொட்டு தொட்டு இப்படி தட்டினா ஈஸியாக வரும். இந்த கரையெல்லாம் வெடிக்காமல் வரும். எப்படி பாருங்க, அந்த கரை வடிக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே எப்படி தட்டி எடுக்கணும்.
இப்போ பாருங்க, குழைச்சது எல்லாத்தையும் சூப்பராக தட்டி எடுத்துட்டேன். நல்ல வெயிலாக இருக்குது. நான் அப்படியே அந்த ட்ரேயில் போட்டு இப்படி காய வச்சு எடுக்கிறேன். அப்படியே பிரட்டி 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 நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்து விட்டால் வருஷ கணக்காக வச்சு பாவிக்கலாம். அந்த காயிற இடைவேளையில் என் பூக்கண்டுகளை பாருங்கோ, எவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த பர்பிள் பூன்ற வடிவு சொல்லி வேலை இல்லை. அதோட செவ்வந்தியும் சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்க, கல கலண்டு காய வச்சு எடுத்தாச்சு. அதில் கொஞ்சம் எடுத்து பொரிச்சும் பார்த்துட்டேன். சூப்பராக இருக்குது. இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவுடன் சந்திக்கின்றேன். பாய் பாய்.